Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vissions TV. Manick Vissions TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22-12-2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் அக்ஷயா லாட்ரியில் AK 682வது குழுக்கள் நண்பர்களே. நான் முன்னாடியே சொல்கிற ஒரு விஷயம் தான், இந்த நம்பரில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. 8 ஒரு டாமினேஷன் நம்பராக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதுதான் நான் முன்னாடியே சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன ரிசல்ட் வரும்னு சொல்லி பார்த்தோம்னா வின்வின் லாட்ரியில் என்ன வருதோ, ஸோ கிட்டத்தட்ட நாளைக்கு, அதாவது நாளைக்கு ரிசல்ட் அக்ஷயா லாட்ரியில், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்வின் லாட்ரியில் என்ன நம்பர் வருதோ, 800 நமக்கு வந்திருக்குன்னா 801 அடுத்த ட்ரான். ஸோ 801. அப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 801 இந்த நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கால்குலேஷன் தான் எப்போதுமே அமைஞ்சிட்டு இருக்குங்கிறனால ஸோ இந்த நம்பரில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். 801 நாளைக்கு ரிசல்ட்டுக்கு, அதாவது அக்ஷயா லாட்ரியில் இந்த ட்ரான் நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும்னு சொன்ன மாதிரி இந்த ட்ரான் நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளூ கெஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த 3 டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்ன கெஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன விஷயம் சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 21-12-2024 ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 82 98 57 கொடுத்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதோட கால்குலேஷன் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா 857 நமக்கு, அது 3 டிஜிட் நம்பர். அந்த 3 டிஜிட் நம்பர்ஸில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறதையும் சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே 857 தான் ரிசல்ட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 8 நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி காம்பினேஷனில் 5 8ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% சக்ஸஸ் கொடுத்துருக்கோம், கேரண்டி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100% கேரண்டியாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுத்துருந்தோம். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சி டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 5 7ஓட காம்பினேஷன். அப்போது 5 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8ஓட காம்பினேஷனும் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கோம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. பவர் நம்பரில் இந்த ரெண்டு நம்பருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 7 சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 8 பாஸ் ஆயிருக்குங்க. அப்போ இதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 857 100% சக்ஸஸ்ஃபுல்லாக தான் கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் பவர் நம்பர் ரெண்டுமே தட்டி தூக்கியிருக்குங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டேரெக்டாக நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கோம் 7. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேரண்டி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன் கேரண்டி. நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 897 கொடுத்துருக்காருங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் தாங்க. 897 857 தான் 100%. இருந்தாலும் ஏவும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து லிஜேஷ் லிஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 97 972 கொடுத்துருக்கார். 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். சுதீஷ் கே வந்து பார்த்தீங்கன்னா 8 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 8 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார், சூப்பர் தான். அதே மாதிரி 7 5ஓட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அவரோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் நம்பர் 100% வின் ஆயிருக்குங்க. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து நந்தினி பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 857 வேறு லெவல். உண்மையாலுமே அவங்க 100% எந்த ஒரு பாக்ஸ் நம்பரோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் டேரெக்டாகவே 100% டேரக்ட் வின் அடித்து கொடுத்துருக்காங்க நந்தினி பி. உண்மையாலுமே உங்கள் கமெண்ட் அருமைங்க. 857 டேரெக்டாக அடிச்சுக்கிறீங்க. அதே மாதிரி 8 5 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக பாக்ஸ் நம்பரில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 8 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 100% அதாவது ஃபுல் வின் கொடுத்துருக்காங்க இவங்க, அருமை. Thanks friends, thanks for your comments. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அபினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. விநாயகமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 08 ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, 8 பாஸ் ஆயிருக்குங்க. சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா 295ல் 5 பாஸ் ஆயிருக்கு. ஜிவிஎம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 பார்த்தீங்கன்னா பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8ம் 7ம் காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 7ஓட காம்பினேஷன் 857 தான் சூப்பராக இருந்திருக்கும். இருந்தாலும் அவரோட ஓவரால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ம் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஓவரால் ரிசல்ட் அவரோட காம்பினேஷன், அதாவது ஓவரால் அவர் கொடுத்த நம்பர்ஸோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையிலே சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் சி போர்டு கேரண்டியாகவே நடிச்சு கொடுத்துருக்காரு. சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி 8ம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 100% கேரண்டி கொடுத்துருக்காங்க. சி அழகாக வின் ஆயிருக்குங்க, சூப்பர் தான். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சி 5 டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 5 காம்பினேஷனாக யூஸ் பண்ணியிருக்கார். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 5 7 வந்து பார்த்தீங்க ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க, சூப்பர் தான். கார்த்திக் தேவி கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 காம்பினேஷனாக யூஸ் பண்ணியிருக்காங்க போர்டில், உண்மையிலே சூப்பர். அதாவது நம்பர்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைனு ஹாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 வந்து பார்த்தீங்க ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்தாரு. 5 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்தார். அவரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 8 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்கு, ஏசி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க, சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். பி தோஹித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் போர்டில் 7 யூஸ் பண்ணியிருக்கார். சண்டே கைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 7ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க, ஒன்று சூப்பர் தான். தினேஷ் டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 பி போர்டில் டேரெக்டாகவே பாஸ் அடித்து கொடுத்துருக்காருங்க. ஞானமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 8 ஆல் போர்டில் வின் அடித்து கொடுத்துருக்காருங்க, உண்மையாலுமே சூப்பர் தான். Thanks friends, thanks for your comments. இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வெறும் 12 PM video போடுற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் நண்பர்களே, ரொம்ப கோச்சிக்க வேண்டாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது, உண்மையாலுமே எக்ஸ்ட்ரீம்லி சூப்பர். நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படிங்கிறத சொல்லிட்டு thanks for your கமெண்ட்ஸுங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அங்கேருந்து நம்மளோட கொஞ்சம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நண்பர்களேங்கிறதையும் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிட்டு இன்றைக்கி என்ன வரும், அதாவது நேற்றோட விஷயம் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கோடது, அதாவது 22/12/2022 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, நம்மளோட கெஸிங் நம்பர்ஸ் என்னென்ன வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 7 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி பி போர்டில் 2 9 வரதுக்குண்டான வாய்ப்பும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 7 வரதுக்குண்டான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் அந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு வந்திருக்க பவர் நம்பர் 1 4 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் கால்குலேஷன் பற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வின்வின் லாட்ரியில் 801 தான் ட்ரான் நம்பராக வரப்போகுது. ஸோ இந்த 801 படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 1ஓட காம்பினேஷன். ஸோ இந்த 0 1ஓட காம்பினேஷன் வரதுக்கு உண்டான வாய்ப்பும், அதே மாதிரி அது கூட 8 காம்பினேஷன் ஆகி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். பவர் நம்பரில் இந்த 0 1 8 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக அந்த 3 டிஜிட் நம்பர்ஸில் செலக்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த 3 நம்பர் மேலேயும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன். உங்களோட கால்குலேஷனில் ஏபிசி நம்பர்ஸ் என்ன வந்துரோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மறக்க வேண்டாம். அடுத்து இதிலிருந்து என்ன நம்ம காம்பினேஷன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த காம்பினேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABC 3 digit numbers, 3 digit நம்பர்ஸில் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 25 797 590 277 170 275 413 768 654 200 சாரி 924 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம் 108 இந்த நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 170ங்கிற ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்டிவாக கொடுக்கலாம். அதே மாதிரி 7 வந்தால் லாஸ்ட்டில் டெட் எண்டில் 7 ரிப்பீட்டடாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால இந்த 277ங்கிற நம்பர் ஒரு இம்பார்ட்டண்டாக கொடுக்குற நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த ரெண்டு நம்பரும் இம்பார்ட்டன்ஸில் கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த நம்பர் கணக்கு வழக்கில் வந்ததுன்னா அந்த நம்பரை எடுத்து சூஸ் பண்ணும்போது பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் எதுவும் வரலைன்னா உங்களோட நம்பர் என்ன நம்பரோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும். மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 777 777 558 004. இது வந்து பார்த்தீங்கன்னா 777 558 004 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எல்லாம் டபுள்ஸாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவர் நம்பரில் டபுள்ஸ் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 99% இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டபுள்ஸ் நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 5 5 7 மூணுமே இண்டிவிஜுவல் நம்பர் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதில் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22-12-2024 தேதி. ஸோ இந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை 438 438 அமைகிறதுக்கும் 223 அமைகிறதுக்குண்டான வாய்ப்பும் 327 அமைகிறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் ஒரு நம்பர் வருது, ரிப்பீட்டட் நம்பரும் கூட வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்க 327ங்கிற நம்பர் எனக்கு பிடிச்ச ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பரை பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க, நம்பரை சூஸ் பண்ணிங்கன்னா. அதே மாதிரி கேலண்டர் கெஸ்ட்டில் உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி நம்பர் கிடைக்கும். அந்த நம்பரை மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ABBC AC number. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரண்டி நம்பர். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேரண்டி நம்பர் மேக்ஸிமம் நம்ம கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பாக்ஸ் நம்பராக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணீங்க. ரெண்டு நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கேரண்டியாக வின் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரிக்கும் கூட இது. ஸோ இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 2 79 65 92 27 41 0 0 22 38 77 அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் டபுள்ஸோட நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் மட்டும் இல்லாமல் 0 2 7 2 9 2 6 5. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான கனெக்டிவிட்டி நம்பர். அதே மாதிரி 3 8க்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 5 நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த 5 நம்பர் பாக்ஸ் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் பாக்ஸாக யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நண்பர்களை மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends. Bye bye friends.